வணக்கம் மக்களே, welcome to the ஓலைச்சுவடிரா பார்ட் நைன். இன்னைக்கு டே தேர்ட்டி செவன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் நைனில் தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியின் அவற்றின் தாக்கமும். இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த ஃபாலோ பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்படியே அந்த வீடியோவை சேவ் பண்ணிருங்க. கண்டிப்பாக எக்ஸாம்க்கு யூஸ் ஆகும். தமிழ்நாட்டுக்கு நாலு எல்லைகள்: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு. கிழக்கில் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா, மேற்குக்கு கேரளா, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு இந்திய பெருங்கடல். இந்தியாவுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. அதில் Tamil Nadu one of the entrance. Tamil Nadu முக்கியமாக இந்தியாவில் தமிழ்நாடு எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு, எவ்வளோ டிகிரியில் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றத கேட்பாங்க. இந்த பிக்சரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலையை விட இது உயரம் குறைவாக தான் இருக்கும், தொடர்ச்சியற்றதாக இருக்கும். என்னென்ன மலைன்னு பார்த்தோன்னா சேர்வராயன், கல்வராயன், ஜவ்வாதி. இதெல்லாமே வேலூர், திருப்பத்தூர், சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி ஏரியாவில் இருக்க மலைகள். ஆற்று சமவெளின்னு எடுத்துட்டோம்னா முக்கியமான மூணே தான்: காவேரி, வைகை, தாமிரபரணி. அதுவும் கிழக்கு கடற்கரை சைடு வந்துட்டு இருக்கு. விவசாயத்துக்கு முக்கியமான சோர்ஸ். அடுத்ததாக தமிழ்நாட்டோட முக்கியமான டேம்ஸ். நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய டேம்ஸ் பார்த்திங்கன்னா மேட்டூர், கல்லணை, வைகை, மணிமுத்தாறு, சாத்தாறு. இந்த நாளை பற்றி முக்கியமாக தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் group four, two, two A எல்லாமே அட்டன் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய யூனிட், அதனால ஒரு வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாது. பார்ட் டூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், பார்ட் டூ ரெடி பண்ணி அனுப்புகிறேன். அட் the same time இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின், நான் எவ்வளோ ஜம்ப் பண்ணேன் அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக கன்சிஸ்டன்சியோடு இருங்க.